சீசிங் ராஜா என்கவுன்ட்டர் சட்டத்திற்கு புறம்பாக நடத்தப்பட்ட கொலை என்று மனித உரிமை செயற்பாட்டாளரும் மதுரை மக்கள் கண்காணிப்பு இயக்குநருமான ஹென்றி திபேன் விமர்சித்துள்ளார்.
சட்டத்தில் பாதுகாப்பாக எல்லாரையும் வைத்துக் கொள்வதற்கு இது போன்ற கொடூர குற்றவாளிகள், நான் வந்து பெரிய ஃப்ரீடம் ஃபைட்டர் சொல்ல, கொடூர குற்றவாளிகளை எப்படி நடத்தணும் என்று உங்களுக்கு சட்டம் கூறுகிறது. நீங்க அவங்கள பாதுகாப்பாக ஹேண்ட்கஃப் போட்டு கொண்டு போகிறீங்க. அப்படி ஹேண்ட்கஃப் போட்டு போனவர் தான் ஓடி போயிட்டாரா? அப்படி ஹேண்ட்கஃப் போட்டு ஓடினவர் தான் குண்டு எடுத்து உங்க மேல தூக்கி எறிஞ்சாரா? இதெல்லாம் கதைகள்ல பாக்குறதுக்கு, படங்கள்ல பாக்குறதுக்கு வசதியா இருக்கும். ஆனா நிஜ வாழ்க்கையில தயவுசெய்து சொல்லாதீங்க. உங்க தற்காப்புக்கு முதல்ல என்ன செஞ்சிருக்கணும்? நீங்க வெப்பன்ஸோட போயிருக்கணும், நீங்க லீடிங் செயினோட போட்டிருக்கணும். அவனை அரெஸ்ட் பண்ணவன செயின் கூட போடுறதுக்கு உங்களுக்கு தயார் நிலையில் நீங்க இல்லைட்டு அவன் ஓடி போயிட்டான். அவன் ஒரு நாட்டு வெடிகுண்டோட அந்த நீங்க பிடிச்ச இடத்துல அவர் வந்தாரோ, அவர் பாக்கெட்ல வெடிகுண்டு வச்சுக்கிட்டே வந்தாரோ, இந்த கதைகள்லாம் ஏன் சொல்றீங்க? அதனாலதான் சொல்றோம், இந்த கதைகள்லாம் நம்பக்கூடிய கதைகள் கிடையாது. இது ஒரு மனித உரிமை மீறல். இது வந்து மோதல் சாவு அல்ல, இது ஒரு எக்ஸ்ட்ரா ஜுடிஷியல் கில்லிங், சட்டத்துக்கு புறம்பாக நடத்தப்பட்ட கொலை.